Hi hello friends, welcome back to the channel Kousi's Handcrafted Heaven. So இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மந்தோட growbag offer தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் புதுசாக கார்டன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே இந்த மந்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதே போல் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க வின்டர் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வளர்க்கணும் அப்படின்னா கூட இந்த மந்தில் வந்துட்டு நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட் நமக்கு இருக்கும். ஸோ இந்த ரெண்டுக்குமே யூஸ் ஆகிற மாதிரியான growbag offers தான் போட போகிறோம். ஸோ இது எல்லாமே என்ன பேக்கேஜ் வருது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பேக்கேஜோட டோட்டல் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வருது, ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ப்ளஸ் என்ன வரும் அப்படின்னா one fifty worth hanging vertical கார்டனோட அந்த க்ரோ பேக் செட்டு வரும் உங்களுக்கு. ஸோ என்னென்ன பேக்கேஜ் இருக்குது, என்னென்ன பேக்ஸ் இதில் வரும் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. பேக்கேஜில் ஃபஸ்ட்டு பேக் என்ன வரும் அப்படின்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு. நம்ம நார்மலாக கார்டன் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த சைஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ இதில் வந்துட்டு நான் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா மார்னிங் க்ளோரி கொடி தான் வச்சுருக்கேன். அது கூடயே வந்து தக்காளி செடி வந்து விதை விழுந்து தன்னால் வளர்ந்துட்டுருக்கு. அதே போல் நிறைய கீரைகளும் வளரும். ஸோ பேசிக்காக காய்கறிகள் நம்ம வே தேவையான காய்கறிகள் வைக்கணும் அப்படின்னா இந்த பேக் வந்து ஓகேவாக இருக்கும். அண்ட் அதில் வந்துட்டு இந்த தக்காளி செடியோட அந்த வளர்ச்சி பாருங்கள், நல்லா மொந்தமாக சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த பேக்கில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பேக் வரும். ஒன் ஸோ அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டில் ரெண்டு பேக் வரும் உங்களுக்கு. இதில் வந்துட்டு நமக்கு கத்திரி, வெண்டை, பச்சை மிளகாய் இந்த மாதிரியான செடிகள் வந்து நிறையா போடலாம். ஸோ கத்திரி செடி அப்படிங்கும்போது ரெண்டுலேருந்து மூணு செடி வரைக்கும் போடலாம். வெண்டைக்காய் அப்படிங்கும்போது நாலு செடி வரைக்குமே நம்ம போடலாம். ஸோ அதுலேயும் கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முள்ளங்கி, நூல்கோல் இந்த மாதிரியான வின்டர் வெஜிடபிள்ஸ் வளர்க்கலாம். பீட்ரூட் இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் எல்லாமே நம்ம வந்து கீழே சுற்றி போட்டுக்கலாம். நம்ம முள்ளங்கி போட்டாலுமே நல்ல பெரிய முள்ளங்கியாக வரக்கூடிய அளவுக்கு வந்து பெரிய பேக் இது. ஸோ இந்த பேக்கில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு சைஸ் வரும். ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினஞ்சுக்கு ஒம்பது. இது வந்து நீங்கள் கீரை பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பூச்செடிகள் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பால்சம் தான் வச்சுருக்கேன் ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் கீழே இதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் காலிஃப்ளவர், கேபேஜ், அதே போல் பீட்ரூட்டு, டர்னிப்பு இந்த மாதிரியான கிழங்கு வகைகளுமே வந்து நம்ம வைக்கிற அளவுக்கு பெருசாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் காலிஃப்ளவர், கேபேஜெலாம் வளர்க்குற மாதிரி இருந்தால் இதில் வந்து மூணு காலிஃப்ளவர் நாற்று வைக்கிற அளவுக்கு நல்லா பெரிய பேக் இது. ஸோ இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு பேக் வந்துடும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சுக்கு பதினஞ்சு பேக் ஒன்றும் பதினெட்டுக்கு பதினெட்டு பேக் ஒன்றும் வரும். ஸோ இந்த ரெண்டு பேக்கில் வந்துட்டு நம்ம பழமரக்கன்றுகள் எல்லாமே வந்து வைக்கலாம். ஸோ சின்னதாக கிராஃப்டடு வெரைட்டி ட்ரீஸ் எல்லாமே வந்து இப்போ நமக்கு கிடைக்குது இல்லையா, அதெல்லாம் வளர்க்குறதுக்கு வந்துட்டு இந்த ரெண்டு சைஸுமே போதுமானதாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து இதில் காய்கள் தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கத்திரி, வெண்டை இந்த மாதிரியான செடிகள் இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு செடி நாலு செடி வைக்கலாம். அதே போல் உங்களுக்கு கொடி வைக்கணும் அப்படின்னா கூட பதினஞ்சுக்கு பதினஞ்சில் ரெண்டு கொடி வைக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் பதினெட்டுலேயுமே கொஞ்சம் அதிகமான நம்பர்ஸ் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே வந்துட்டு நமக்கு இந்த பேக்கேஜில் நமக்கு வந்துடும்.
சப்போஸ் வந்து நீங்கள் பதினெட்டுக்கு பதினெட்டு பேக் எனக்கு தேவைப்படாது, நான் அந்த மாதிரி வளர்க்கல அப்படின்னா கூட அதுக்கு பதிலாக பதினஞ்சுக்கு ஒம்பது பேக்கில் ஒரு பேக்கும் பன்னெண்டுக்கு பன்னெண்டில் ஒரு பேக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பேக் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது.
மொத்தமாகவே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு பேக் வந்து காம்போ ஆஃபரில் ஐநூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும். இதில் வந்து நமக்கு ஷிப்பிங்கும் ஃப்ரீ வந்துடும். அதே போல் இந்த ஹேங்கிங் க்ரோ பேக் செட் இருக்குங்களா இல்லைங்களா, மூணு ரேக் வர மாதிரி. ஸோ இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பேக் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பேக் காம்போ தான். நீங்கள் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேக் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ புதுசாக கார்டன் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த க்ரோ பேக் செட் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அவங்க நினைக்கிற எல்லா மாதிரியான காய்கறிகளுமே வந்து நீங்கள் இதில் வளர்க்குற மாதிரி வரும். ரொம்ப செலவு பண்ணாமல் கம்மியான குவான்டிட்டி, அதாவது பேக்குமே வந்துட்டு கொஞ்சம் கம்மியான நம்பர்ஸில் இருக்கணும். ஆசைப்படுறது எல்லாமே வளர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பேக் எல்லாமே போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவோம். So thank you.